இன்று கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த ஒரு நாள் மட்டும் இன்றைய பதிவில் பார்க்க போகும் நரசிம்ம பெருமானின் 58 நாமாவளிகளை சொன்னாலோ அல்லது செவி கொடுத்து கேட்டால் கூட லாட்டரி ஜாக்பாட் அடித்தது போல பணவரவு வந்து கொண்டே இருக்கும். ஐஸ்வர்ய யோகத்தை தரக்கூடிய அற்புதமான நரசிம்ம பெருமானோட எளிமையான நாமாக்கள் இவை. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ நாரசிம்ஹாய நமஹ. ஓம் மகாசிம்ஹாய நமஹ. ஓம் திவ்யசிம்ஹாய நமஹ. ஓம் மகாபலாய நமஹ. ஓம் உக்ரசிம்ஹாய நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் ஸ்தம்பஜாய நமஹ. ஓம் உக்ரலோச்சனாய நமஹ. ஓம் ரௌத்ராய நமஹ. ஓம் சர்வாத்புதாய நமஹ. ஓம் ஸ்ரீமதே நமஹ. ஓம் யோகானந்தாய நமஹ. ஓம் த்ரிவிக்ரமாய நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் கோலாஹலாய நமஹ. ஓம் சக்ரிணே நமஹ. ஓம் விஜயாய நமஹ. ஓம் ஜயவர்தனாய நமஹ. ஓம் பஞ்சானனாய நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் அகோராய நமஹ. ஓம் கோரவிக்ரமாய நமஹ. ஓம் ஜ்வலன்முகாய நமஹ. ஓம் ஜ்வாலமாலினே நமஹ. ஓம் மகாஜ்வாலாய நமஹ. ஓம் மகாபிரபவே நமஹ. ஓம் நிட்டிலாக்ஷாய நமஹ. ஓம் சஹஸ்ராக்ஷாய நமஹ. ஓம் துர்நிரீக்ஷ்யாய நமஹ. ஓம் பிரதாபனாய நமஹ. ஓம் மகாதம்ஷ்ட்ராயுதாய நமஹ. ஓம் பிராஜ்ஞாய நமஹ. ஓம் சண்டகோபினே நமஹ. ஓம் சதாசிவாய நமஹ. ஓம் ஹிரண்யகசிபுத்வம்சினே நமஹ. ஓம் தைத்யாவனபஞ்சனாய நமஹ. ஓம் குணபத்ராய நமஹ. ஓம் மகாபத்ராய நமஹ. ஓம் பலபத்ராய நமஹ. ஓம் சுபத்ரகாய நமஹ. ஓம் கராலாய நமஹ. ஓம் விகராலாய நமஹ. ஓம் விகர்த்ரே நமஹ. ஓம் சர்வகர்த்ருகாய நமஹ. ஓம் சிம்சுமாராய நமஹ. ஓம் த்ரிலோகாத்மனே நமஹ. ஓம் ஈஷாய நமஹ. ஓம் சர்வேஸ்வராய நமஹ. ஓம் விபவே நமஹ. ஓம் பைரவாடம்பராய நமஹ. ஓம் திவ்யாய நமஹ. ஓம் அச்யுதாய நமஹ. ஓம் கவிமாதவாய நமஹ. ஓம் அதோக்ஷஜாய நமஹ. ஓம் அக்ஷராய நமஹ. ஓம் சர்வாய நமஹ. ஓம் வனமாலினே நமஹ.
ஓம் வரப்பிரதாய நமஹ. வரம் தனை கேட்டால் கேட்ட பக்தர்களுக்கு கேட்டதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய இளகிய மனம் படைத்தவர்தான் நரசிம்ம பெருமான். இன்று கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமான் மனம் குளிர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான நாளாகும். இன்றைய பதிவில் பார்த்த ஐஸ்வர்ய யோகத்தை தரக்கூடிய இந்த நரசிம்ம பெருமானோட 58 நாமாவளிகளை ஒரு முறை பக்தியோடு வீட்டில் விளக்கேற்றிச் சொல்லுங்கள். சொல்ல முடியவில்லை என்றால் கூட பரவாயில்லை, காது கொடுத்து கேட்டாலும் சொன்னதற்கு சமமான பலன் கிடைக்கும். லாட்டரி ஜாக்பாட் அடித்தது போல பணவரவு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.